லெப்டினன்ட் சஷாங்க் திவாரி அவர்கள் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்புதான் இந்திய இராணுவத்தின் சிக்கிம் ஸ்கவுட்ஸ் படைப்பிரிவில் ஒரு அதிகாரியாக பணியமர்த்தப்பட்டார். அவர் கடந்த இரு தினங்களுக்கு முன் மே இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடன் பணிபுரிந்த சக இராணுவ வீரரின் உயிரை காப்பாற்ற முயற்சி செய்த பொழுது அந்த இராணுவ வீரரின் உயிரை காப்பாற்றி தன்னுயிரை துறந்தார். அவருடைய தியாகத்திற்காகவும் வீரச் செயலுக்காகவும் எங்களுடைய வீர வணக்கங்கள். லெப்டினன்ட் சஷாங்க் திவாரி அவர்களை பிரிந்து வாடும் அவருடைய பெற்றோர்களுக்கும் அவருடைய சகோதரிக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். ஜெய்ஹிந்த்.